நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மேக கூட்டங்களுக்கு இடையே எப்படி நாம் இங்கே வந்து இந்த மாதிரி வீடியோ பேசினு இருக்கணும் அந்த மாதிரி தாங்க நம்ம மல்லியோட நிலைமை. இப்போ மிகப்பெரிய மேக கூட்டத்துக்கு நடுவில் மாட்டின்னு இருக்காங்க. இதில் தப்பிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நம்ம மல்லி எந்த ஒரு தப்பும் செய்யலை. மல்லி பண்ணது ஒரே ஒரு தப்பு தான், நம்ம விஜயை புரிஞ்சுக்காமல் அவர் கூட இருந்தது தான். தேவையில்லாமல் விஜய் கூட இருந்ததுக்கு விஜய் விட்டு வந்திருந்தால் மல்லியோட வாழ்க்கை எப்படியோ இருந்திருக்குங்க. அதை விட்டுட்டு விஜய் விஜயோட பொண்ணு, அதாவது என் பொண்ணு, அவ அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சந்தோஷம் எல்லாத்தையுமே ஒரு பக்கம் விட்டு தந்து அவங்க இருந்தாங்க. அப்படிப்பட்ட எல்லாத்தையும் ஒரு பக்கம் துச்சமாக நினைக்காம தான் அக்கா சொன்னால், அவரை கொட்டை சொன்னால், எவனா ஒரு டாக்டர் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை சந்தேகப்பட்டு நீ தப்பானவ அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் சூட்டி அந்த வீட்டை விட்டு துரத்துறாரு. இது யாருக்கான அடுக்குமாங்க? இந்த மாதிரி கேவலமான கொஞ்சமே இல்லாமல் கொச்சமான வேலை யாரானா செய்வாங்களா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் நம்ம விஜய் இந்த மாதிரி செஞ்சாங்க. இதுக்கோசரமே விஜயை சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குதுங்க. ஏன்னா இந்த மாதிரி சத்தியமாக யாரும் செய்ய மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். இது ரொம்பவே ஒரு கேவலமான இதுன்னே சொல்லலாங்க. தான் தேவைக்கோசரம் தே தேவைக்கிற போது பழகிட்டு இப்போ தேவை முடிஞ்சதும் கழட்டி விட்டு போகிறாங்க பார்த்தியா, அந்த மாதிரி தான் இருக்குது நம்ம மல்லியோட நிலமை. மல்லி வீட்டுக்கு போனால் அவங்க அண்ணன் வந்து ரொம்பவே கதறி கதறி அழுறாரு. ஏன் பொண்ணோட வாழ்க்கை நாசமாக போயிடுச்சு, எவ்வளோ சந்தோஷமாக இருந்தா அப்படியே சும்மா வானத்தில் பட்டாம்பூச்சி மேலே பறந்துன்னு தெரிஞ்சிருந்தாலே இப்போ வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எல்லாம் நான் தான், ஏன் தப்பு தான், உன்னை கரெக்டாக நான் கண்டித்து வளர்த்துருக்கணும், உன் ஆசைப்படி போட்டுன்னு சொல்லிட்டு அவங்க கூட கல்யாணம் பண்ணி வச்சேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அண்ணா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதுங்க, விஜய் ரொம்ப நல்லவர், அவர் கூடிய விரைவில் என்னை புரிஞ்சுக்கிட்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏமா உன்னை புரிஞ்சுக்காமல் உன்னை பற்றி விசாரிக்காமல் எதுவுமே தெரியாமல் உன்னை ஒரே அடி அந்த வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிட்டான், அவன் திரும்ப வருவான்னு சொல்லிட்டு நம்பின்னு இருக்க பார்த்தியா, இது எவ்வளோ பெரிய மூடத்தனம் தெரியுமா? உன் மனசுக்குள்ளே காதல் இருக்குது இல்லைன்னாலாம் நான் சொல்லலை, விஜய் நல்லவர் தான். ஆனால் இருந்தாலும் அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரும் கேடு கெட்டவங்க. அவங்க இந்த வீட்டில் இருக்கிற வரையும் இவங்க ரெண்டு பேரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. ஏதான ஒரு பிரச்சனை, ஏதான ஒரு சச்சரவு பண்ணி உங்களை வீட்டை விட்டு எப்படி துரத்தி அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணே இருப்பாங்க. இதுலேருந்து நீ எப்படிமா தப்பிக்க போகிற, உன் வாழ்க்கையை நீ எப்படி காப்பாற்றிக்க போகிற, அதை நினச்சாலே எனக்கு கஷ்டமாக இருக்குது, தூக்கமே இனிமேல் வருமானு சொல்லிட்டு தெரியல, என் வாழ்க்கையே இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி ஆள்றாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க என்ன, உங்களுக்கு என்றைக்கே நான் தொந்தரவாக இருக்க மாட்டேன், நானே வேலைக்கு போயிட்டு நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடிச்சுன்னா பல்லுகளெல்லாம் உளுந்துரும் பார்த்துக்கோ. நான் உன் வாழ்க்கையை பற்றி பேசினிருக்கேன், நீ எனக்கு சுமையாக இருக்குன்னு நான் சொல்ல வரலாமா? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்கணும், உனக்கு எந்த கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ போராட்டத்தையும் தாங்கி உன் கூட நின்று நின்று இருக்கேன். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ, நீ சந்தோஷமாக இருக்கணும், நீ வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். அதை புரிஞ்சுக்காம நீ முட்டாள் மாதிரி பேசின்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. என்ன பேசுறது, ஏது பேசுறது, என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் சைலண்ட்டாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளேயும் கஷ்டம் இருக்குங்க, யாருக்குள்ளேயும் கஷ்டம் இல்லாமலாம் இருக்காதுங்க, எல்லாருக்குள்ளேயும் கஷ்டம் இருக்குது, வேதனை இருக்குது. என்னங்க பண்ணுறது, அது எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சுட்டு அவனை வாழ் மனிதனாகவே பிறந்தாவே, மனிதன் என்னங்க எந்த உயிரானா இருக்கட்டும், கஷ்டன்றது எல்லாத்துக்கும் ஒன்று இருந்துட்டு தான் இருக்கும், இல்லாமலாம் யாருக்கும் இல்லை. நம்ம மல்லி மீண்டும் இந்த குடும்பத்தில் போய் சேருவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் ஒரு பக்கம். அதே போல் தான் நம்ம விஜயும் ஒரு பக்கம். இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேருக்கு தெரியாமல் ஹாஸ்பிட்டலில் போகிறாங்க. இங்கே விசாரணையே மேற்கொள்கிறாரு. இந்த மாதிரி என் மனைவி வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்தாங்களா, செக்கப் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தீவிரமாக விசாரிக்கிறாங்க. அவங்களும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் நோட்டமிடுறாங்க, நோட்டமிட்டு பார்க்குறாங்க. ஆனால் அங்கே அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கலை. இது வரைக்கும் நம்ம மல்லி அங்கே போனதே இல்லை. ஆனால் ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்ததுக்கான ஆதாரம் சிசிடிவி கேமரா எல்லாமே ஒரு பக்கம் விஜய் பார்த்துறாரு. இதனால் விஜய் சும்மா இருப்பாரா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். அடி பாவி, என் அக்காவாடி நீ இந்த மாதிரியெல்லாம் கேவலமான கூச்சமே இல்லாமல் இந்த மாதிரி வேலை பண்ணி வச்சிருக்கேன், நீ எல்லாம் மனுஷியா சொல்லு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இவருக்குள்ள ஒரு எண்ணம் வருங்க. எண்ணம் வராமலாம் சத்தியமாக யாருக்கும் இருக்காதுங்க. ஏன்னா இந்த மாதிரி பண்ணதுக்கு நம்ம வாயால் சொல்லக்கூடாது வார்த்தை, சொல்லாத வார்த்தைகளெல்லாம் நம்ம சொல்லி புண்படுத்தக்கூடாதுங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. வாழ்க்கையில் கஷ்டம்னு இருக்கலாம், கஷ்டமே வாழ்க்கையே இருக்குது நம்ம மல்லிக்கு. கூடிய விரைவில் இது எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பிட்டு இருக்கேன். நீங்களும் அது போல் நம்புறீங்களா இல்லையான்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.